என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது விசுவாசத்தின்படி மூன்று நபர்களாகவும் ஒரே கடவுளாகவும் முடிவில்லா மாட்சியான உம்மில் விசுவாசம் கொள்ளவும் உம்மை ஆராதிக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது விசுவாசத்தின்படி மூன்று நபர்களாகவும் ஒரே கடவுளாகவும் முடிவில்லா மாட்சியான உம்மில் விசுவாசம் கொள்ளவும் உம்மை ஆராதிக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது விசுவாசத்தின்படி மூன்று நபர்களாகவும் ஒரே கடவுளாகவும் முடிவில்லா மாட்சியான உம்மில் விசுவாசம் கொள்ளவும் உம்மை ஆராதிக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது விசுவாசத்தின்படி மூன்று நபர்களாகவும் ஒரே கடவுளாகவும் முடிவில்லா மாட்சியான உம்மில் விசுவாசம் கொள்ளவும் உம்மை ஆராதிக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவி என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை வார்த்தையான உமது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி உயிரளிக்கும் தூய ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது விசுவாசத்தின்படி மூன்று நபர்களாகவும் ஒரே கடவுளாகவும் முடிவில்லா மாட்சியான உம்மில் விசுவாசம் கொள்ளவும் உம்மை ஆராதிக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.